அழிவின் விளிம்பில் உள்ள பனைத் தொழிலை ஊக்குவித்து பனை சார்ந்த கைவினைப் பொருட்களுக்கு அரசு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என அதனை நம்பி வாழும் தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து தற்போது காணலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இருந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். அதுபோல் மருத்துவ குணம் நிறைந்த பனை மரம் வீடுகள் தோறும் இருந்தால் ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக வாழும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். பனை மரத்திலிருந்து கள், பதநீர், பனை வெல்லம், பனைக்கற்கண்டு, பனை நுங்கு, பனைப்பழம், பனங்கிழங்கு ஆகியவை கிடைக்கின்றன. மேலும் ஓலையிலிருந்து விசிறி, பனை நார் என்று பனை மரத்தின் அனைத்து பகுதிகளும் மக்கள் வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து வந்தது. மேலும் மண் அரிப்பை தடுத்து நிலத்தடி நீரை பாதுகாப்பதில் பனை மரத்திற்கு பெரும் பங்கு உண்டு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பனை மரங்கள் இருந்து வந்தது. பனைமரம் ஏறும் தொழிலாளர்கள் கோடை காலங்களில் பனை நுங்கு விற்பது, பழுத்தால் அதனை பதப்படுத்தி பனங்கிழங்கு தயாரித்து விற்பது, பதநீர் இறக்குதல், பனை வெல்லம் தயார் செய்து விற்பனை என பல ஆயிரக்கணக்கான பனைமரம் ஏறும் தொழிலாளர்கள் குடும்பத்தினர் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தனர். ஆனால் தற்போது பனை மரங்கள் அழிக்கப்பட்டதாலும் பனை மரம் ஏறுவதற்கு கூட யாரும் தெரியாத அளவிற்கு அந்த தொழில் அழிந்துவிட்டது. இதனால் பனை மரம் ஏறும் தொழிலில் ஈடுபட்ட பல தொழிலாளர்கள் தங்கள் பிழைப்பிற்காக வேறு தொழில்களை நாடி சென்றுவிட்டனர். கடற்கரையோரங்கள், ஆறு, ஏரிகளில் கான்கிரீட் தடுப்புகள் அமைப்பதற்கு பல கோடி செலவு செய்யும் அரசு அங்கு பனை மரங்களை வளர்த்தால் அதிலிருந்து பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு நிலத்தடி நீர்மட்டமும் பாதுகாக்கப்படும் என இயற்கை விவசாயியான ராமலிங்கம் தெரிவித்துள்ளார்.
அந்த கொட்டையை பொறுக்கிட்டு போய் பதியம் போட்டோம்னா பனம் கிழங்கு கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புறச் சூழலுக்கும் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீரை 200 அடி ஆழம் அந்த வேர் போகும். அந்த வேர் வழியாக மழை காலத்தில் அந்த நீரை, நிலத்தடி நீரை சேமித்து வைக்கும். அந்த மரமே இறந்து போனாலும் அதுக்கப்புறமும் அந்த மரம் வேறு இத்து போகிறதுக்கு பல வருஷங்கள் எடுத்துக்கும். அந்த இத்து மரம் செத்ததுக்கு அப்புறம் அந்த இத்து போன வேர் வழியாக நீர் உள்ளே போயிட்டுருக்கும். அது மாதிரி வந்து ரோட்டு ஓரம்லாம் போட்டோம்னா ஒரு காங்கிரீட் வால் மாதிரி அந்த வேர் தள்ளி வேர் அப்படியே நெருக்க இருக்கிறனால ஒரு பிட்டு தண்ணி உள்ளே போகாது, மண் இழுத்துட்டு போகாது. ரோடு ஓரங்களுக்கு காங்கிரீட் வால் மாதிரி அமையும். கடற்கரை பகுதியில் மலையை உடச்சி கொண்டு போய் இன்றைக்கி கொட்டிகிட்டு இருக்கிறோம். 100 லோடு ஒரு நாளைக்கு கொண்டாந்து கொட்டுறாங்க பாறைகளை. கொட்டுற பாறை உள்ளே போயிட்டே இருக்குது. 200 அடிக்கு கரை ஓரத்தில் பனங்கண்ணை நம்ம விதைச்சிட்டோம்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு சுத்தமாக அந்த மண் அரிப்பை தடுத்துடும். புயல்
மருத்துவ குணம் நிறைந்தது என்பதால் மக்கள் நோயின்றி வாழ்வதற்கு வழிவகை செய்யும் என்றும், பனங்கள் இறக்க அனுமதி இல்லாவிட்டாலும் பதநீர் இறக்கி பனை வெல்லம் தயாரித்தல், ஓலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரித்தல் போன்ற தொழில்கள் மேம்படுத்துவதற்கு அரசு ஊக்குவிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்களை தவிர்த்து பனை ஓலையில் பழங்கால முறைப்படி உணவு அருந்துதல், பனை ஓலையில் தட்டு, விசிறி உள்ளிட்ட பொருட்களை தயாரிப்பதற்காக அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பனை சார்ந்த தொழிலுக்கு அரசு ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன் மூலம் பிளாஸ்டிக் பயன்பாட்டையும் குறைத்து விடலாம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.